Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நல்ல நல்ல பிளாட்டுகளை பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் Chris land promoter YouTube channel மூலமாக. இன்றைக்கி ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. பழைய லேஅவுட் பிளாட்டு தான் இது. பத்திரம் எல்லாமே கிளியராக இருக்குது உங்களுக்கு. இந்த 16 அடி பாதை கொண்டது, பாதை கொண்ட வீட்டு மனையாக விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தில் பேக்கில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த இடத்துல 4 சென்ட் வீட்டு மனை. நாகர்கோவில் முகிலன் விளை. முகிலன் விளையிலேருந்து நமக்கு பொட்டல் ஜங்ஷன் போகக்கூடிய ரோட்டு சைடில் ஒரு சென்ட் 5,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட் 5,50,000 ரூபா. ஒரு சதுரமான பிளாட்டு. வீட்டு பக்கத்திலே வீடு, 2 மாடி வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. பேக்கில் வீடு இருக்குது. நல்ல பாதை, 16 அடி பாதை. முகிலன் விலையிலேருந்து அதுக்கு அடுத்து மணிக்கட்டி பொட்டல் அந்த ஊர் பக்கத்தில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். வீடு வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். இல்லை வாங்கி போட்டுக்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து நம்ம சேல்ஸு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அதுக்கும் ஏற்ற இடமா இருக்குது. உடனே வீடு கட்டலாம். பக்கத்தில் இபி கரண்ட் எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. செம்மண் தரை தான். போர் போட்டால் நல்லா தண்ணி உள்ள இடம் தான். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது சார் வீட்டு மனையை காட்டி தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இதில் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டாலும் நம்ம அருமையான உங்கள் பட்ஜெட்டில் அழகான வீடு கட்டி தருவோம். நன்றி, வணக்கம்.
அந்த கல்லு போட்டுருக்கல, அது அதுலயே மேடை இருக்கு. அது அந்த அடுப்பு போட்டிருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பைப்பெல்லாம் உடைச்சு போட்டுருக்கு. இது சும்மா பைப்பெல்லாம் போட்டிருக்கேன். இது வேலை நடக்குதா? ஆமா. இப்போ இது சும்மா கிடக்கறனால எல்லாரும் பயன்படுத்துவா.
அடுத்தே நல்லா இருக்கும். ரேட் எவ்வளோ தெரியல. நம்ம 6 ரூபாய் 7 ரூபா கேட்கலாம். கேள்வி நம்ம வந்து முனிமரம் இல்லை அப்படிங்காரு. நம்ம வந்து இடம் 7 ரூபாய் 8 ரூபாய் கேட்கறான். 8 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. இடம் வந்து இடம் இது பண்ணுவாங்க.